வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சசிகலா அவர்களது வருகையை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. முன்னாள் அமைச்சர்கள் தற்பொழுது சில நபர்கள் மட்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் சசிகலா அவர்களுக்கு பின்னால் தான் இருக்கிறார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சொல்லப்போனால் அதிமுகவை சிறப்பாக வழிநடத்துவதற்கு சசிகலா, ஓபிஎஸ் இவர்களது பங்கு மிக முக்கியமாக இருக்கிறது என்று தென் மாவட்ட செயலாளர்கள் தெரிவித்திருப்பது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே தென்காசி முழுவதுமாக சுற்றுப்பயணம் தொண்டர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற பயணத்தை மேற்கொண்ட சசிகலா அவர்களுக்கு நல்ல முடிவுகள் தான் வந்திருக்கிறது. இங்குதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே எழுகிறது. ஒரு தொகுதி ஒன்றை எடுத்துக்கொண்டால் அதில் அதிகமாக யாருடைய ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள்? ஒருவேளை தொண்ணூறு சதவீதம் எடப்பாடிக்கே இருந்தாலும் அந்த பத்து சதவீதம் அதிமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய காரணத்தினால் அப்படியே திமுக வெற்றியடைய வாய்ப்புகள் அதிகமாகவே மாறுகிறது. இளைஞர்களும் இளைஞிகளும் சிறுவர்களும் தற்பொழுது அதிமுக என்ற ஒரு அங்கமாக வகித்த காலங்கள் தற்பொழுது மறைந்துவிட்டன. பதினெட்டு வயது ஆவதற்கு முன்பாகவே அதிமுக என்றால் அவர்களுக்கு மரியாதையும் பணிவும் இருந்தது. ஆனால் தற்பொழுது இளைஞர்களும் இளைஞிகளும் பிற கட்சிகளை நாடிக்கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம், தளபதி விஜய் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சிக்கும் தற்பொழுது ஆதரவுகளை நேரடியாகவும் மறைமுகமாகவும் செலுத்தி வருகிறார்கள். போட்டி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கக்கூடும் அதிமுகவிற்கு. அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற முடிவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றாலும் பெரும் கூட்டத்துடன் சசிகலா அவர்கள் அதிமுகவின் அலுவலகத்திற்குள் வரத்தான் செய்வார். அதை உங்களால் தடுத்து நிறுத்த முடியாது என்பதையும் தென் மாவட்ட நிர்வாகிகள் கூறியிருக்கிறார்கள். இதனால் தற்பொழுது பெரும் பரபரப்பும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. மூன்றாவது ஆலோசனை கூட்டம் மக்களவை தோல்விக்கு என்ன காரணம் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தும் பொழுதே உங்களால் எங்களை கேட்கக்கூடிய அதிகாரம் இல்லை, நீங்கள் பத்து தேர்தல்களில் தோல்வி அடைந்தவர், உங்களால் ஒரு வெற்றியை கூட உருப்படியாக நிலைநாட்ட முடியாது என்ற கேள்வியையும் முன்வைத்திருக்கிறார்கள் மாவட்ட செயலாளர்கள். சசிகலா அதிமுகவில் இணையலாமா என்பதை மக்களாகிய நீங்கள் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.